என்னதான் எப்போ பார்த்தாலும் பிரியாணி செஞ்சாலும் கொஞ்சம் வித்தியாசமாக பிரியாணி அளவுக்கு ஹெவியாக மசாலா சேர்க்காம கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பிரியாணி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பிரியாணி சுவையை தோற்று போகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வாங்கினா ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்யுங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு இந்தியா கேட் கிளாசிக் பாஸ்மதி அரிசி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 400 கிராம் இருக்கும். இதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். அதாவது பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக மிளகு, கல்பாசி எல்லாமே சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் 2 சின்ன தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கரம் மசாலா, ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். மீதி தயிர் வந்து நம்மளுக்கு அப்புறமா தேவைப்படும். ஒரு அரை கப்பு தயிர் வந்து நான் மொத்தமாக யூஸ் பண்ணியிருக்கேன் இதில். இப்போ பாருங்கள், நல்ல கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போது இது போல் தொடக்கறி இருக்குது பாருங்கள், சிக்கனோடது, அதை வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 3 பீஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கை இது போல் 4ஆக தோலை மட்டும் நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா மெதுவாக கிண்டி கிளறி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கிண்டுறது கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் மெதுவாக நீங்கள் வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு திருப்பி விட்டுட்டேன். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அதாவது 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது கறியெல்லாம் நல்லா வேகிறதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ கறி வந்து நம்மளுக்கு வெந்து வரணும், அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப பொங்கி வழிஞ்சிடாமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து கரெக்டாக ஃபில் ஆயிடுச்சு. இப்போது இன்னொரு கடாய் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயிலோ அல்லது நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு 6-7 முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு கலர் செவக்க வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா செவக்க வந்து வதக்கி எடுத்துடலாம். இது வந்து நம்ம மேலே அப்படி தூவுறதுக்காக சேர்க்குறோம். இது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். கறி அப்போ தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஒரு 90% வந்து கறி வந்து வெந்துடணும் இதுலேயே. இப்போது இந்த தொடக்கறி எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு நீங்கள் மாற்றிட்டு ஆற வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு இப்போ தேவைப்படாது. இப்போ இந்த மீதி இருக்கக்கூடிய தண்ணியில் நம்ம அரிசி ஊற போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் மூடி வச்சு வேக வைக்கலாம். சரியாக ஒரு 15 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். சோறு பாருங்கள், நல்லா உடையாமல் தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ இது போல் வந்ததுக்கப்புறம் நல்லா அமுக்கி விட்டு தம் போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றுனதுனால நம்மளுக்கு இரிஞ்சி சூப்பராக வந்திருக்கு. இப்போது மூடி வச்சு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக இன்னொரு கடாயில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கக்கூடிய தயிரை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு 90% வெந்த கறியை இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது நல்லா சுட்ட கோழி மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது வந்து நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு செவந்து வரணும். நீங்கள் தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு சாதத்தை பாருங்கள், நல்லா வெந்து நல்லா பஸ்பமாக வந்திருக்கு சூப்பராக. இப்போ இதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேக வச்சுருக்க இந்த வெள்ளை புலாவ் இருக்குது பாருங்கள், இதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இதை வந்து எப்படி சர்வ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த சுட்ட கோழி, இதை வந்து நடுவில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு, அதே மாதிரி இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இந்த சாதத்தை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையாக இருக்கும். இது கூடவே வெள்ளரிக்காய், இது கூடவே கொஞ்சமாக கேரட் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே தேவைப்படாது. பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மசாலா அதிகம் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையாக இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you.